நம்மை விட்டு பிரிந்திருக்கின்ற நம் அனைவராலும் எல்ஜி என்று அழைக்கப்படுகின்ற, அன்போடு அழைக்கப்படுகின்ற ஐயா L.ganesan அவர்கள் மறைவுக்கு புகழஞ்சி சேர்க்கின்ற வகையில் இந்த புகழஞ்சலி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், கழகத்துடைய பொதுச் செயலாளர் சார்பிலே இன்றைக்கு இந்த புகழஞ்சலி கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஐயா எல்ஜி பற்றி நான் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் நிறைய குறிப்பிடலாம். ஆனால் காலத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி நான் விடைபெறலாம் இருக்கின்றேன். என்று சொன்னால் எனக்கு பின்னால் நிறைய பேர் பேச இருக்கின்ற சூழ்நிலையில் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக எல்ஜியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதாவது ஒரு மனிதன் எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மனிதன் எல்லோராலும் வந்து நல்லவர் என்று பெயர் எடுக்க முடியாது. ஆனால் ஏற்றுக்கொண்டு எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு பெயர் எடுத்தவர் என்று சொன்னால் ஐயா L.ganesan அவர்களை நிச்சயமாக இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். எனக்கு முன்னாலே சொன்னால் போல சிலர் சில விஷயங்கள், அது கவிஞன் கவிஞனாக இருப்பார்கள், எழுத்தாளர் எழுத்தாளர் இருப்பார்கள், படைப்பாளி படைப்பாளியாக இருப்பார்கள், அதே போன்று அரசியல்வாதி அரசியல்வாதியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு கைதேர்ந்த சிறந்த இளைஞர்கள், பெண்கள் அத்தனை பேரும் ஊக்கப்படுத்துகின்ற பல தலைவர்களை உருவாக்கிய ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் ஐயா எல்ஜியை நான் இந்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். அதே நேரத்தில் நல்ல கவிதைகள், அதே போன்று அவர் எழுத்துக்கள், தமிழ் பற்று, அவர் தமிழ் மீது கொண்ட மாறாத அந்த பற்று, காதல், அதன் காரணமாக அவருடைய அந்த தமிழ் ஆர்வம் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களால் போற்றப்படுகின்ற, இங்கே நம்முடைய அருமை சகோதரர் எனக்கு முன்பாக பேசியவர்களாலும் கூட அவருடைய அந்த தமிழ் புலமையெல்லாம் பற்றி பேசினார்கள். குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு மல்டி ஃபேசட், அதாவது ஒரு பன்முகத்தன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு மல்டி ஃபேசட் என்று சொல்லக்கூடிய பன்முகத்தன்மை கொண்டவர்கள். அவர் இருக்கும் இடமே வந்து ஒரு கலகலப்பாக இருக்கும் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதாவது நகைச்சுவை உணர்வு, அதே போன்று ஒரு ஹியூமரஸ், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அது இரண்டுமே சரி. அவரோடு நான் அந்த நெருங்கி பழகின்ற அந்த சூழ்நிலையிலே அவருடைய அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமரும், அதே போன்று அவருடைய அந்த ஒரு நகைச்சுவை உணர்வை நான் கண்டு வியந்திருக்கின்றேன். எனவே அவரை பொறுத்தவரை தான் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையிலிருந்து தடம் மாறாமல் தடமாறாமல் இயக்கத்தில் தடம் பதித்து ஆளுநராக, ஒரு தேசியவாதியாக அகில இந்திய ரீதியிலே பல்வேறு பொறுப்புகள் வகித்து, மாநிலத்திலே வந்து பாஜகவினுடைய தலைவராக இருந்து அதன் மூலம் வந்து பல்வேறு தலைவர்களை உருவாக்கிய ஒரு பெருமை என்று சொன்னால் நிச்சயமாக ஐயா எல்ஜி அவர்களை இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். எனவேதான் இன்றைக்கு அவர் இருந்தாலும் கூட அவருடைய அந்த புகழஞ்சலியை இன்றைக்கு அவருக்கு நம்முடைய அருமை சகோதரர்கள் புகழ் மாலை சூட்டியிருப்பது என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லோராலும் மதிக்கக்கூடியவர், எல்லோராலும் போற்றக்கூடியவர், எல்லோராலும் அன்பாக பழகக்கூடியவர் என்று சொன்னால் ஒரு மனிதர் அவர் எல்ஜி எல்ஜி என்று சொல்லி அவருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே புகழஞ்சலி செலுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.